அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு சகோதரி இன்று காலை நமது WhatsAppல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சுவாமி, நான் நிறைய கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன், நான் போகாத கோவில் இல்லை, நான் செய்யாத பரிகாரம் இல்லை, நான் செய்யாத வழிபாடு இல்லை, ஆனாலும் எனது குடும்பத்தில் கடன் தொல்லை தீரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டிருந்தாங்க. அடியேன் அவங்களுடைய குடும்பத்தினுடைய முழு விவரங்களை கேட்டறிந்து அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, யார் யாருடைய குணம் என்ன அப்படிங்கிறத விளக்கமாக கேட்டேன். அதில் எனக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் மனதில் பட்டது. அதை நான் அவங்களுக்கு எடுத்து சொல்லி அதை சரி பண்ண சொல்லியிருந்தேன். அதை ஒரு ஆடியோவாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு இந்த ஆடியோவை பதிவிடுறேன். அனைத்து ஆண்களும் இந்த ஆடியோ கேட்கணும். பெண்களே, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்களை அன்பு கூர்ந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் இந்த ஆடியோ இருக்கும். ஆடியோவை முழுசாக கண்டிப்பாக கேட்க சொல்லுங்கள். அப்போ தான் கடன் பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் தீரும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்ற முதியோருக்கும் உணவு தானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த சேவை செய்வதற்கு பணம் திரட்டுவதற்காக நாம் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்ற ஒரு அற்புதமான தீப எண்ணெயை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி இந்த தீப எண்ணெயை தயார் பண்ணியிருக்கோம். இந்த எண்ணெயை கொண்டு உங்கள் வீட்டில் தினமும் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். அதே போல இன்னொரு அற்புதமான பொருள், சிறியவர் முதல் பெரியவர் வரை பருகும் அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது அன்னசேவா சத்துமாவு என்ற அற்புதமான 29 பொருட்களை சேர்த்து தயாரித்த சத்துமாவு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி எங்களது அன்னதான சேவைக்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குடும்பத்துல கடன் பிரச்சனை ஏன் தீர மாட்டேங்குது? நிறைய கோவில்களுக்கு போறோம், பரிகாரங்கள் செய்கிறோம். என்ன மாதிரி எத்தனையோ குருமார்கள் யூடியூப்ல சொல்றதை கேட்டு நீங்க நிறைய பூஜைகள் பண்றீங்க, மந்திரங்கள் சொல்றீங்க, ஏன் தீர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ நான் ஒரு காரணம் சொல்ல போறேன். அந்த காரணம் மட்டும்தான் உங்க குடும்பத்துல கடன் பிரச்சனை தீராம இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. அதுவும் ஒரு காரணம்னு சொல்றேன், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்றேன். இதை சரி செய்து கொள்ளுங்கள். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா உங்க வீட்டில் விரைய செலவு குறையணும். விரைய செலவு குறைஞ்சா பணம் தங்கும். பணம் தங்கினா கடன் அடைச்சிட முடியும். பணம் உங்க வீட்டில் தங்கணும்னா மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கணும். மகாலட்சுமி உங்க வீட்டில் நிரந்தரமா வாசம் செய்யணும், அப்படித்தானே? அப்போ மகாலட்சுமி எந்த வீட்டில் வாசம் செய்ய மாட்டா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எந்த வீட்டில் பெண்ணை மதிக்க தெரியவில்லையோ, எந்த வீட்டில் பெண்ணை துச்சமா நினைக்கிறாங்களோ, எந்த வீட்டில் பெண்ணை கொடுமைப்படுத்துகின்றார்களோ, எந்த வீட்டில் பெண் சதா அழுமுகமாக இருக்கின்றார்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி இருக்கவே மாட்டா.
அதே சமயம் எந்த வீட்டில் பெண் எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு வார்த்தைகளை இறைக்கிறாங்களோ, யாரையும் புரிஞ்சிக்காம எதையும் புரிஞ்சிக்காம எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டு கண்ணீர் விட்டு சதா அழுமுகமாக இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக இருக்காது. ஒரு பெண்ணை மதிக்க தெரியாத ஆணுக்கு மகாலட்சுமியின் அருள் எப்படி கிடைக்கும்? அது தன் மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அல்லது மகளா கூட இருக்கலாம். ஒரு பெண்ணை மதித்து அவளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவளுக்கு தர வேண்டிய மரியாதையை சரியாக தரக்கூடிய ஆணுக்கு தான் மகாலட்சுமி வசி ஏற்படும். தன் வீட்டில் இருக்கும் பெண்ணையே மதிக்க தெரியாதவன் எப்படி மகாலட்சுமி தாயை மட்டும் மதிப்பான்? அந்த வீட்டில் எப்படி மகாலட்சுமி வருவா? சிந்திச்சு பாருங்க அன்பு சொந்தங்களே. இதுவும் ஒரு காரணமாக இருக்கு. இதை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன் நம்ம சேனல்ல ஏற்கனவே. இன்று அந்த சகோதரி ஒரு கேள்வி கேட்டாங்க, அப்ப எனக்கு இது தோணுச்சு, நம்ம இது ஒரு பதிவா கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா தனி பதிவா கொடுக்கும்போது தான் அது சிறப்பு கவனம் பெறும். நான் இந்த இடத்துல ஆண் மேல மட்டும் குறை சொல்ல மாட்டேன். சில குடும்பங்களை சில பெண்கள் மேலையும் தவறுகள் இருக்கு. சதா அழுதுகிட்டே இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு அழுவுறது, எதுக்கு எடுத்தாலும் அழுவுறது, யார் என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சிக்கிறது இல்லை. தேவையற்ற பயம், தேவையற்ற கற்பனை, எதிர்காலத்தில் அப்படியாயிருமோ இப்படியாயிருமோ பயம், எதற்கெடுத்தாலும் அழுகை. நிச்சயமா அந்த வீட்டில் பணம் தங்காது சகோதரிகளே. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆடியோவை உங்க கணவன்மார்களை கேட்க சொல்லுங்க, உங்க சகோதரனை கேட்க சொல்லுங்க, உங்கள் மகனை திருமணமாக போற உங்க மகன்கிட்ட போட்டு காட்டுங்க. பெண்ணை மதிக்க தெரியணும், அப்பதான் நீ பணக்காரனாக முடியும். பெண்ணை மதித்து நீ சரியாக நடந்தால் உன் குடும்பத்துல கடன் இருக்காது. இந்த பேர் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை கொஞ்சம் சரி பண்ணுங்க. அதன் பிறகு நீங்க செய்யக்கூடிய பூஜைகளுக்கும் பரிகாரத்துக்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை ஆணுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற அற்புதமான பல ஆன்மீக ஆலோசனைகள் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கும் இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாகவும் உங்கள் பிள்ளைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுத்து சாதனை புரியவும் 3 வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போறேன். தினமொரு மந்திரம் 2025, பணவசி பயிற்சி 2025, கல்வி வசி பயிற்சி 2025. இந்த 3 குழுக்கள் பற்றிய முழு விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்க பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது ஹாயின்னு மட்டும் அனுப்புங்க. இந்த 3 குழுக்கள் பற்றிய முழு விவரத்தை தரேன். எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன் பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.